தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். He sets on high those who are lowly and those who mourn are lifted to safety. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இம்மாத வாக்குத்தத்தத்திலே ஆண்டவர் சொல்கிற முதல் வார்த்தை, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்க ஆசையாக இருக்கிறார். இந்த உலகத்தில் தாழ்ந்தவர்களை மதிக்காது, பணம் இல்லாதவர்களை மதிக்காது, ஜாதியை மதிக்காது, எல்லாவற்றிலும் கீழே தாழ்த்துகிறதான ஜனங்களை தான் நீங்கள் பார்க்கலாம். பணக்காரன் பணக்காரர் கூட பேச வேண்டும், ஜாதி உள்ளவன் ஜாதியோடு கூட பேச வேண்டும் ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, தாழ்ந்திருக்கிற நீ இன்றைக்கு நீ எந்த விதத்தில் தாழ்ந்திருந்தாலும் உன்னை உயர்த்து கர்த்தர் வைக்க ஆசையாக இருக்கிறார். அந்த தெய்வத்தில் ஓடிவா. மாத்திரமல்ல, துக்கிக்கிற உன்னை ரட்சித்து உயர்த்த ஆசைப்படுகிறார். எந்த காரியங்களில், எந்த வேதனைகளில், எந்த பாடுகளில், எந்த பிரச்சனைகளில், எந்த தேவைகளில், எந்த பண கஷ்டம், மன கஷ்டம், வியாதிகளிலே நீ சோர்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்கிற முதல் வார்த்தை, நான் உன்னை உன் துக்கத்திலிருந்து ரட்சித்து உயர்த்துவேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று துக்கிக்கிறவர்களை ரட்சித்து கர்த்தர் உயர்த்துகிறார் இருக்கிறார். எல்லாம் இயேசுவில் சொல்லுவோம், ஆண்டவரே என்னை என் துக்கத்திலிருந்து மாற்றுகிற சொல்லி கேட்போமா? துக்கிக்கிற உன்னை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். மனுஷன் தேடி வரமாட்டான், எவனும் உன்னை பார்த்து ஆறுதல் சொல்ல வரமாட்டான். அல்லது சொல்லுவானே ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். There will be a reason because he just coming to you. ஆனால் தேவன் வருவது அதற்கல்ல. தேவன் ஒரு ரீசன் வச்சிருக்கிறார், உன்னை ரட்சிக்கவே, ரட்சிக்கவே உன்னை கூட இருக்கிறார், உன்னை பாதுகாக்கவே உன்னோடு கூட இருக்கிறார். பயங்கர பராக்கிரமசாலியாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். விசுவாசி, அது உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.